அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் ஆனந்தி, ஆசிரியை, தூத்துக்குடி, தூத்துக்குடி மாவட்டம். பெண் குரல் தேடல் என்ற குழுவில் புதுமை பெண் என்ற தலைப்பில் இன்று நான் பேச வந்துள்ளேன். அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்கு என்ற கூற்றை தீயிலிட்டு கொளுத்திவிட்டு, பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம், எட்டும் அறிவினில் ஆணுக்கிங்கே பெண் இளைப்பில்லை காணென்று கும்மியடி என்ற பாரதியாரின் பாடல் வரிகளை கூறிக்கொண்டு அதற்கேற்ப பல்வேறு துறைகளில் முன்னேறி கொண்டு வரும் எனது பெண் தோழியருக்கு மகளிர் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். புதுமை பெண், ஆம், பெண் என்றாலே புதுமைதான். பெண் இன்றி பெருமையும் இல்லை, கண் இன்றி காட்சியும் இல்லை என்ற பழமொழிக்கேற்ப ஒரு நல்ல காட்சியை காண்பதற்கு, இந்த உலகை காண்பதற்கு நமக்கு கண் எவ்வளவு முக்கியமோ அதே போல் பெருமை என்றாலே அதற்காக பிறந்தவளே படைக்கப்பட்டவளே பெண்தான். ஆனால் இந்த அருமையெல்லாம் தெரியாமல் ஒரு காலத்தில் நாம் பல்வாறாக அடிமைப்பட்டு கிடந்தோம். வீட்டில் அடிமையாக, பணிபுரியும் இடத்தில் அடிமையாக என எல்லா இடத்திலும் அடிமைப்பட்டு கிடந்தோம். கல்வி மறுக்கப்பட்ட சூழ்நிலையில் கிடந்தோம். ஆனால் இன்று நாம் கல்வி கற்றதன் மூலமாகத்தான் இவ்வளவு துறைகளில் முன்னேறி கொண்டு வருகிறோம். பெண் பிறந்ததிலிருந்தே மகளாகவும் சிறந்த சகோதரியாகவும் தோழியாகவும் காதலியாகவும் மனைவியாகவும் மருமகளாகவும் நாத்தனாராகவும் அண்ணியாகவும் சித்தியாகவும் அத்தையாகவும் என்று தனது பல பரிமாணங்களை கொண்டு முன்னேறி கொண்டு வருகிறாள். ஏன் பணிபுரியும் இடங்களில் கூட அந்தந்த பணிக்கேற்ப ஆசிரியையாக, மருத்துவராக, வக்கீலாக, காவலராக, உயர் அதிகாரியாக என்று பல்வேறு துறைகளில் அவள் தனது பங்களிப்பை ஆற்றிக்கொண்டு வருகிறாள். விண்வெளிக்கே சென்று விண்வெளி வீராங்கனையாக விண்வெளி ஓடத்தையே தனியாக செலுத்தி கொண்டு ஓடத்திற்கு வெளியே வந்து அந்த ஓடத்தையே பழுது பார்க்கும், அந்த விண்வெளியில் இருந்தது ஓடத்தை பழுது பார்க்கும் பணியை கூட ஆற்றிக்கொண்டு வந்திருக்கிறாள். உதாரணமாக கல்பனா சாவ்லாவையும் சுனிதா வில்லியம்ஸையும் நாம் அதற்கு கூறலாம். 2025 ஆண்டுகளுக்கு முன்பே வான்புகழ் வள்ளுவர் பெருந்தகையோர் என்ன கூறியிருக்கின்றார் என்றால், தற்காத்து தற்கொண்டால் பேணி, தகை சான்ற சொற்காத்து சோர்விலாள் பெண் என்று கூறியுள்ளார். அதாவது ஒரு பெண்ணானவள் தன்னையும் காத்துக்கொண்டு தன்னுடைய கணவரையும் காத்துக்கொண்டு தன்னுடைய குடும்பத்தையும் காத்துக்கொண்டு தன்னுடைய நாவில் வரக்கூடிய சொற்களையும் காத்துக்கொண்டு தன்னுடைய குலப்பெருமையை காக்கும் ஒரு அருமணியாக திகழ்கிறாள் என்று வள்ளுவ பெருந்தகை கூறியுள்ளார். ஆம், இன்று எல்லா பெண்களுமே தன்னையும் காத்துக்கொண்டு தன்னுடைய குடும்பத்தையும் காத்துக்கொண்டு சமூகத்திலும் பல்வேறு துறைகளில் முன்னேறி கொண்டு வருகிறோம் என்றால் அதற்கு காரணம் கல்வி ஒன்றுதான். நமது அடிமை தலையிலிருந்து நம்மை மீட்டெடுத்த ஒரு சாதனம் என்றால் அது கல்விதான். ஆகையால் அனைத்து பெண்களும் கல்வி கற்க வேண்டும், இடைநிற்றலை தவிர்க்க வேண்டும். எல்லா குழந்தைகளும் கல்வி கற்று முன்னேறினால் ஒழிய நம்மிடம் உள்ள அந்த அடிமை தலையை, அடிமையான எண்ணத்தை நாம் மாற்ற முடியாது.
கல்வி ஒன்றுதான் நம்மளை மேலும் மேலும் முன்னேற வைக்கும். நாம் ஒரு காலத்தில் சிறந்த ஒரு பணி புரிந்து கொண்டிருந்தால் கூட ஒரே பணிக்கு ஆணுக்கு ஒரு கூலி, பெண்ணுக்கு ஒரு கூலி என்று நாம் அந்த அளவுக்கு அடிமையில் இருந்தோம். அதையெல்லாம் மாற்றிய ஒரு சில பெரியோர்கள், பெரியார், அம்பேத்கர், மகாத்மா காந்தி, விவேகானந்தா, இன்னும் சொல்லிக்கொண்டே போகலாம். பல்வேறு பெரியோர்கள் பாடுபட்டு தான் நம்மை அடிமைத்தலையிலிருந்து வெளியே கொண்டு வந்தார்கள் இந்த கல்வி என்ற ஒரு ஆயுதத்தின் மூலம். இன்று அந்த ஆயுதத்தின் மூலமே நாம் ஆண்களுக்கு நிகராக, ஏன் ஆணை விட அதிகமாகவே முன்னேறி கொண்டு வருகிறோம். பல புதுமைகள், சாதனைகளை புரிந்து வருகிறோம். புதுமை என்றாலே பெண், பெருமை என்றாலே பெண், சாதனை என்றாலே பெண் என்று பெருமைக்கும் சாதனைக்கும் அணிகலன்களாக திகழ்ந்து வருகிறோம். ஏன் நமது சங்க காலத்தில் கூட சங்க இலக்கியங்களில் எந்த ஒரு மொழிக்கும் எந்த ஒரு நாட்டுக்கும் இல்லாத பெருமை நமது தமிழ்நாட்டில் தமிழ் பெண்பார் புலவர்களுக்கு உண்டு. சங்க இலக்கியங்களில் 40க்கும் மேற்பட்ட பெண்பார் புலவர்கள் கவிகளை இயற்றியுள்ளார்கள். அக்காலத்திலே பெண்கள் சுதந்திரமாகத்தான் இருந்து வாழ்ந்து வந்து இருக்கிறார்கள். ஆனால் அதற்கு பின் வந்த காலத்தில்தான் நம்மை அடிமை தலையில், அடிமை சிறையில் தள்ளிவிட்டார்கள். அந்த அடிமை சிறையிலிருந்து நாம் அரும்பாடுபட்டு வெளிவந்துள்ளோம். கேரளாவில் கூட சென்ற நூற்றாண்டில் தோள் சீலை போராட்டம் என்ற ஒரு போராட்டமே இருந்துள்ளது. அதாவது பெண்கள் சேலை அணிவதற்காக போராடிய காலம் அது. அப்படியெல்லாம் நம்முடைய உடம்பிற்காக நாம் உடம்பை மறைக்கக்கூடிய அந்த சேலையை அணிவதற்கு கூட நாம் போராடிதான் வந்துள்ளோம். இதையெல்லாம் இந்த தலைமுறையினர் சிந்தித்து பார்க்க வேண்டும். சிந்தித்து பார்த்து அடிமைத்தலையிலிருந்து நம்ம மீட்டெடுத்த அந்த கல்வியை நாம் கற்று மேலும் மேலும் முன்னேறி சென்று பல சாதனைகள் புரிந்து இந்த உலகை காப்பதற்காக பாடுபட்டு கொண்டிருக்கும் இந்த மகளிருக்கு இன்று மேலும் வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு எனது உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.